1 லட்சம் ரூபா மின்பணம் இருந்ததுன்னா லேண்டு வாங்கிக்கலாங்க சார்.
வாங்கிக்கலாம் சார்.
ஓகேங்களா? 3 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா வீடாக வாங்கிக்கலாம்.
ஹலோ welcome travel channel sir. Video ஒருத்தர் எடுத்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் இருக்க பாப்பம்பட்டியில் லோட்டஸ் ட்ரீம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். கேட்டட் கம்யூனிட்டி எவ்வளோ பெருசு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 19 ஏக்கருக்கு ஒரு பிரம்மாண்டமான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தான் அது. இவ்வளோ ப்ரீமியமாக இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், நீங்கள் வந்து சைட்டை புக் பண்ணிக்கலாம். வெறும் 3 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு புத்தம் புது வீடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது போக ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் அபிலிட்டிஸோட சுற்றி ஒரு நேச்சுரல் ஆம்பியன்ஸோட பின்னாடி பல குடியிருப்புக்கு மத்தியில், பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே பில்டிங் பில்டிங்கே இருக்குது பார்த்தீங்களா. பல குடியிருப்புக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இன்னும் என்ன மாதிரியான ஸ்பெஷலான அமிலிட்டிஸ் இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாம் பார்த்து தெரிஞ்ச வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். நம்ம கூட சார் இருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு சார், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? சார் வந்து பார்த்தோன்னே சார் வந்து பயங்கர பாசிட்டிவாக பேசுகிறாரு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து வர கஸ்டமர்கிட்ட பேசுவீங்கன்னு நினைக்கிறேன்.
100% சார், 100%.
என்ன விஷயம்னா சார், இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எக்ஸாக்டாக கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில் எங்கே லொக்கேட் இருக்குது?
கரெக்டாக பாப்பம்பட்டி ஊரு ஒட்டியே இருக்குது சார்.
ஒட்டியாக இருக்குது கரெக்டாக. இந்த ஏரியா பேர் சார்?
அதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
இந்த ஏரியா பேர் பாப்பம்பட்டியே தான்.
பாப்பம்பட்டி. ஆமாங்க, மெயின் ஜங்ஷன் பாப்பம்பட்டி.
மெயின் ஜங்ஷனே இது பாப்பம்பட்டி தான், கரெக்டுங்களா சார்?
பாப்பம்பட்டி தாங்க மெயின்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த ப்ராப்பர்ட்டியில் என்ன மாதிரியான அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்கீங்க? உள்ளே என்ட்ரு ஆகும்போது பிரம்மாண்டமான ஆர்ச் இருக்குது, அதை தாண்டி வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சார்?
ஆமாங்க சார். வேறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு, 33 அடி ரோடு, 30 அடி ரோடுங்க.
இப்போ 3 விதமான ரோடு இருக்குது.
3 விதமான ரோடு இருக்குது சார்.
ஏன் சார் 19 ஏக்கரான்னு சொன்னீங்க, 19 ஏக்கருக்கு ரோடு போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், பக்காவாக பண்ணியிருக்கேன் சார்.
அதுதாங்க விஷயம். அதாவது சும்மா வந்து ஏதோ ஒரு சும்மா ஒரு சைட் இருந்துச்சு டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாதுங்க. இந்த 19 ஏக்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 19 ஏக்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ரோடு போட்டிருக்காங்க. மெயினாக காம்பவுண்டு ஃபென்சிங் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. ஏன் சார் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுக்கு இதுதான், அதுதான் எக்ஸாக்டான விஷயம்.
கேட்டட் கம்யூனிட்டியாக தாங்க. சூப்பர், அதே தாங்க, அதே தான், அதே தான்
கேட்டட் கம்யூனிட்டிங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க, நீட்டாக மரம் நட்டுருக்காங்க. அடுத்து நீங்கள் சொல்லுங்க சார், நானே சொல்லிட்டு இருக்கேன்.
சார். இபி இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது. ஒவ்வொரு வீட்டு மனைகளுக்கும் இண்டிவிஜுவலாக டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
வாட்டர் டேங்க் இருக்கா sir?
Water tank 60,000 litre water tank, 60,000 litre open theatre, Pillaiyar கோயில் இருக்குது, அது இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
60,000 லிட்டரா? open தேட்டரா? பிள்ளையார் கோயில், ஸ்விம்மிங் பூல் இருக்கா?
ஆமாம் சார், இந்த 1 லட்சம் ரூபா நீங்கள் கொடுத்து வீட்டு மனையில் எடுத்து உள்ளே வரப்போ ஸ்விம்மிங் பூல் வந்து கோவை மாவட்டத்திலேயே இல்லைங்க.
சீரியஸாக ஒரு ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு கோயில் கட்டி பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி மரம் வச்சு பார்த்துருப்பீங்க, ரோடு போட்டு பார்த்துருப்பீங்க, ட்ரைனேஜ் கட்டி பார்த்துருப்பீங்க, ஸ்விம்மிங் பூல் கட்டி பார்த்துருக்கீங்களா, ஓப்பன் தேட்டர் வச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குதுங்க. அதுதான் ஸ்பெஷலான விஷயம். இன்னும் நிறையா சொல்லுங்கள் சார், வேறு நல்லா இருக்குது சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இப்போ இண்டிவிஜுவலாக வில்லா, ஒவ்வொரு வில்லா ஆகி நடந்துட்டு இருக்குது.
ஆமாம், கிட்டத்தட்ட இப்போ ஒரு சைட்டு செக்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா அங்கே ஒரு வீடு இருக்குதுங்க, கட்டிட்டு இருக்காங்க மக்கள். நிறைய பேர் ஆல்ரெடி இந்த இடத்துல புக் பண்ணி வீடு கட்டி குடியேற ஸ்டேஜில் இருக்காங்க. கரெக்டாக அதான் உண்மை, கரெக்டுங்களா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வீடு இருக்குதுங்க. இதை தாண்டி இன்னும் நிறைய பேர் சைட்டும் புக் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர் பேஸை கன்சர்ன் பண்ணி நல்லா விட தென்னந்தோப்பு ஆப்போசிட்டில் தென்னந்தோப்பு இருக்குது, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறைய வீட்டு மனைகள் இருக்குது. மெயினாக பார்க் ஏரியா ஸ்பெஷலாக டெவலப் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
சார் பார்க் இருக்குது, 3 பார்க் டெவலப் பண்ணிக்க.
3 பார்க்கு, 1 இல்லை 2 இல்லை, மொத்தம் 3 பார்க் வச்சுருக்காங்க.
ஆமாம் சார், 3 பார்க் வந்து ஃபுல் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். செக்யூரிட்டி 24 ஹவர்ஸ் ஆள் போட்டிருக்கிறோம்.
ஓ,
கார்டன் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு தனியாக ஆள் போட்டிருக்கிறோம். இது எல்லாமே தனித்தனியாக கம்பெனியில் பார்த்து பார்த்து பக்காவாக பண்ணியிருக்கிறோங்க சார்.
ஏன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, மெயின்டெனன்ஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி போட்டுட்டோம், போட்டு விற்றுட்டோம் அப்படின்றதை தாண்டி இதை மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அதை வந்து ரொம்ப பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுடைய டெவலப்மெண்ட் பேர் என்ன சார்? ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸ் கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்எஸ்புரம் ஆஃபீஸு.
ஆஃபீஸ் இருக்குது ஆர்எஸ் புரத்தில்.
ஆமாம் சார்.
மெயினாக நம்ம கோயம்புத்தூர் பேசுகிற கம்பெனி தாங்க. சும்மா ஏதோ வெளியூர்லேருந்து வந்து இங்கே இடத்த போட்டு விற்றுட்டு ஆளுதெல்லாம் புக் பண்ணதுக்கப்புறம் ஊர் விட்டு ஓடி போயிடுற கான்செப்ட் கிடையாது. நம்ம Coimbatore base company Oscar properties கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட சைட், ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் விட்டு தள்ளியிருக்காங்க.
DTCP.
இப்போ இந்த லோட்டஸ் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ராப்பர்ட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கரெக்டுங்களா? ஸோ இது DTCP RERA approved,
ஆமாங்க sir. DTCP RERA approve அப்படியே full and full இருக்குது sir.
full and ஃபுல்லாக ரேரா அப்ரூவ்டாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. பேங்க் லோனு ஈஸியாக வாங்கி கொடுத்துறேன் சார்.
அதுதான் சார் முக்கியம்.
ஸ்பாட் லோன் அதுதான் எங்ககிட்ட ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸோட மெயின் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிளைண்ட் வந்தாங்கன்னா பேங்க்கில் வந்து ஸ்பாட் லோன் பண்ணி கொடுத்துறோம்.
ஸ்பாட் லோன், ஸ்பாட் லோன் ஐயோட அப்பவே ஆஹா ஆதார் கார்டு பேன் கார்டை கொடுங்க, என்ன வேலை வேணால் நீங்கள் செய்யுங்க.
அப்போவே ஆதார் கார்டு அப்போவேங்க ஸ்பாட் லோன் பண்ணி கொடுத்துறோம். அப்போவே லோன். ஆமாங்க சார்.
நீங்கள் ஊரில் ஒரு பொட்டி கடை வச்சுருங்க, மல்லிகை கடை வச்சுருங்க, இல்லை நீங்கள் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போங்க, உங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 100% பேங்க் லோன் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாரே பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க சார்.
இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்க் லோன் ப்ராசஸ் தான் சொல்லணும்னா அது 1 லட்சம் முன்பணம் இருந்தால் இடம் வாங்கிடலாமா?
1 லட்சம் ரூபா மின்பணம் இருந்ததுன்னா லேண்டு வாங்கிக்கலாங்க சார்.
வாங்கிக்கலாம் சார்.
ஓகேங்களா? 3 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா வீடாக வாங்கிக்கலாம்.
இதுதாங்க விஷயம். அதாவது இவ்வளோ டெவலப்மெண்ட்டோட, இவ்வளோ அம்யூனிட்டிஸோட, ஸ்விம்மிங் பூல், ஓப்பன் தேட்டர், 3 பார்க்கு, இவ்வளோ பெரிய ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டியில் 1 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும். நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறது. ஏன்னா கோயம்புத்தூரில் இந்த மாதிரி கிடையாது, இந்த ரேட்டுக்கும் கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயமும் கூட. அதே மாதிரி சார், இப்போது இங்கே ஒரு சைட் என்ன ரேட்டுக்கு போகுது சார்?
இங்கே சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 லேக்ஸ்க்கு வந்து மார்க்கெட் வேல்யூ இருக்குது சார்.
ஆமாம் சார்,
எங்களோட ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸோட ஒரு கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, வர்ற கிளைண்ட் எல்லாருமே வாங்கிடணும், சைட்டு வந்தால் உள்ளே வந்தால் வாங்கணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோ இதில் ரேட்டில் வந்து கொடுக்குறோம். சவுத்து வெஸ்ட்டு 6.25 லட்சம் ரூபா.
6.25 லட்ச ரூபா ஒரு சென்ட்டு சார்.
ஆமாம், சவுத்து வெஸ்ட்டு ஆறே ஒரு சென்ட்டு. நார்த் ஈஸ்ட்டு வந்து 6.5 லட்சம் ரூபா.
6 லட்ச ரூபா, 6.25 லட்ச ரூபா சவுத் ஈஸ்ட்டு, நார்த் ஈஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா.
ஆமாங்க, 6 லட்சம்.
அதாவது நீங்கள் உண்மையாக சொல்கிற 6.25 லட்ச ரூபாய்க்கு நம்ம கோயம்புத்தூரில் இவ்வளோ ஃபெசிலிட்டியோட இவ்வளோ அம்யூனிட்டியோட ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வாங்க முடியும்னா டவுட்டு தாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 6.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட்டாக கொடுத்துட்ருக்கான். பிளாட் சேல்ஸ் அதுவும் இருக்குது. மொத்தம் எவ்வளோ பிளாட் சார் இங்கே இருக்குது?
மொத்தம் வந்து 405 பிளாட்டுக்கு மொத்தம்.
405 பிளாட்ஸ். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை 405 பிளாட்.
ஆமாங்க,
எனக்கு தெரிஞ்சு இதில் பாதி பிளாட் புக்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாதி பிளாட் புக் ஆயிடுச்சுங்க.
ஆல்ரெடி மக்கள் வந்து இந்த ஒரு சூப்பரான ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே வாங்கி பார்த்து புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னும் லிமிட்டேடு பிளாட்ஸ் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், உடனே வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம் சார், இப்போ தான் வரும். இப்போது சைட் வாங்குறது பிரச்சனை இல்லை, இந்த இடத்துல வாங்கிடுறோம்.
ம்
பக்கத்தில் என்ன மாதிரி ஸ்கூல் இருக்குதா, காலேஜ் இருக்குதா, என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்கு மால் இருக்குதா, என்னென்ன இருக்குது எல்லாமே சொல்லுங்கள்.
ம் இதில் வந்து மெயின் விஷயம் வந்து பாப்பம்பட்டி எல்என்டி பைபாஸ், பாப்பம்பட்டி கொச்சின் பைபாஸோட மிக பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம் சார்,
ஒன்று அருகில் இருக்குது.
மிக அருகில். ஓகே சார்.
கலைஞர் காலேஜ் இருக்குது. அது இல்லாமல் இருக்குதுங்க.
கலைஞர் கருணாநிதி காலேஜ்.
அது இல்லாமல் வளர்மதி ஸ்கூல் வந்து matriculation school and CB school இருக்குது.
ஆமாங்க, CBSE school, matriculation and CBSE school இருக்குது.
ஆமாங்க, சிபி ஸ்கூலு. இந்த ஆன் கொச்சின் ரோட்டில் வந்து மெயினாக பார்த்துட்டிங்கன்னா ஃபிட்கார்ட் இருக்குது, அமேசன் இருக்குது. அது இல்லாமல் டைட்டன் ஷோரூம் இருக்குது.
ஓ, அமேசான் கம்பெனிஸ் வந்துருக்கு, டைட்டன் ஷோரூம் எல்லாமே இருக்குது.
நிறைய ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குது சார்.
அதே மாதிரி உங்களுக்கு மால் வேணுமா, மால் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. அதான்
பஸ்ஸு வசதி ஃபுல்லாக பஸ்ஸு வசதி இருக்குது. 4 ரோட்லேயுமே பஸ் வசதி,
சைட்டை சுற்றி 4 ரோடு மெயின் ஜங்ஷன் எல்லாமே ஜாயின் ஆகுதுங்க. அந்த 4 ரோட்லேயுமே 4 இடத்துலையுமே பஸ் வந்துட்டு வந்துட்டு போகுது.
பஸ் வசதி இருக்குது.
அதுதான் முக்கியமான விஷயம். சும்மா ஏதோ ஊருக்கு வெளியே கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படிலாம் கிடையாது. பாப்பம்பட்டி மெயின்லேயே பஸ் வசதியோட ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக சொல்லப்போனால் அதுதான் உண்மை.
கரெக்ட் கரெக்டு கரெக்டுங்க கரெக்டுங்க.
கரெக்டுங்களா சார்? ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியில் கொடுத்துட்ருக்கோம்.
5 நிமிஷத்தில் வந்துடலாங்க நம்ம சைட்.
5 நிமிஷத்தில் வந்துடும்.
5 நிமிஷம்.
சரி சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடாக கட்டி கொடுத்தா 1 BHK என்ன ப்ரைஸ் கட்டி கொடுக்குறீங்க?
என்ன ப்ரைஸ்னா ரைட்டு, 1 BH பண்ணி கொடுத்தீங்கன்னா 23 லேக்ஸில் லேண்டு ப்ளஸ் பில்டிங் பண்ணி கொடுத்தலாம்.
2 BHK 3 BHK பில்டிங் பண்ணி கொடுத்துடலாம். 1 BHK எவ்வளோ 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 இது போட்டு கொடுப்பீங்க சார்?
ஆமாம் சார், பண்ணிடலாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் land area, 481 square feet built up area.
Land area, built up area, super. அப்போ 2 BHK என்ன சார்?
2 BH வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டு, சரிங்களா?
ஓகே சார்.
650 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு.
Rate sir?
28 lakhs.
28 lakhs.
S, அவ்வளோதான்.
இன்னொரு 5 லட்ச ரூபா சேர்த்து கொடுத்தா 2 BHK ஆகி போச்சு.
2 BH பண்ணிடலாம், பண்ணி கொடுத்தலாம்.
சூப்பர். இப்போ 3 BHKனாலும் பண்ணி தருவாங்க. 4 BHK, 5 BHK உங்களோட கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ, எவ்வளோ வேணால் பண்ணிடலாம் சார்.
அதான் கஸ்டமரோட ப்ராப்பர்ட்டி தான் அவங்களோட டிசைனுக்கு இன்ஜினியரிங் இல்லை சார்.
அவங்களோட ப்ரொஃபைல் பொறுத்து பண்ணி கொடுத்தலாம்.
இப்போ அவங்க வந்து ஒரு ஸ்டைலில் பண்ணணும், எனக்கு இந்த ஸ்டைலில் வச்சு பண்ணணும்னாலும் பண்ணி தரலாமா? அவங்க இன்ஜினியர் வச்சு பண்ணிக்கலாமா?
தாராளமாக பண்ணி கொடுத்தலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே பண்ணி தரக்கு சார் ரெடியாக இருக்கிறாரு. உண்மையாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் சார்ட்டை பேசிட்டு போவாங்க, கண்டிப்பாக நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான பர்சன். உண்மையாகவே ஒரு கிட்ட வந்தோடனே அந்த ஒரு ஆறா ஒரு வைப் இருக்குது. டெஃபினட்டாக அது இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக சுற்றி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சாரி சார், இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் இடம் அப்படின்னு வாங்க நினச்சிங்கன்னா இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட, இவ்வளோ அமினிட்டிஸோட, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே நான் ஸ்க்ரோலிங்கில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்டில் வந்து bye from Jan sir. எல்லாத்துக்கும் பாய் சொல்லியிருக்கேன்.
பாய்.